ஓபிஎஸ்ஸின் முக்கிய தலைவர் மீண்டும் சிறைச்சாலையில், அதிர்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஓபிஎஸ் அணியில் மிக மிக ஒரு முக்கியமான நபர் அப்படின்னா அது வைத்தியலிங்கம் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. வைத்தியலிங்கத்துக்கு அடுத்தபடியாகத்தான் புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன், கூபா கிருஷ்ணன், வெல்லமண்டி நடராஜன், அதுக்கடுத்து நமது பண்ருட்டி ராமச்சந்திரன், இந்த மாதிரி நபர்கள் வருவாங்க. ஏன்னா நமது ஓபிஎஸ் அவர்களுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் அனைத்துமே நமது வைத்தியலிங்கம் மட்டும். அப்படித்தான் ஒரு காலம் வரைக்கும் இருந்தாங்க. அந்த நாடாளுமன்ற தேர்தலோடு தனித்தனியாக பிரிஞ்சிருந்தாலுமே அவர்களுக்குள் ஒற்றுமை என்பது இதுவரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். இப்போ நமது வைத்தியலிங்கம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரின் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையின் மூலமாக ஒரு வழக்கு என்பது பதியப்பட்டது. அந்த வழக்குல அவங்க அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கு. அடுத்தபடியாக இரண்டாவது ஒரு வழக்கும் பதியப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் வைத்தியலிங்கத்தின் மீது மட்டும் 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 2 வழக்குகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வைத்தியலிங்கத்துடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா திடீரென 1057% உயர்ந்திருப்பதாக லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையில் அம்பலமாயிருக்கு. கடந்த 2011ஆம் ஆண்டு 36.58 லட்சம் ரூபாய் இருந்த சொத்தின் மதிப்பு அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக பணியாற்றிய அவர் 2011 2016ஆம் ஆண்டு காலத்திற்கு பிறகு சொத்து மதிப்பு 32.47 கோடி அப்படிங்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. வெறும் 36 லட்சம் ரூபாயாக இருந்த சொத்து மதிப்பு வெறும் 5 ஆண்டுகளில் 32 கோடி ரூபாயாக மாறியிருக்கிறது. அப்ப அந்த மாற்றம் என்பது எப்படி நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி புதிதாக ஒரு வழக்கையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்ப நம்ம வைத்தியலிங்கத்துடைய அந்த 5 ஆண்டுகள் சொத்து மதிப்பு சதவீதம் மட்டும் 1057% உயர்ந்திருக்கிறது. நல்லா பாருங்க, 1057% சொத்து மதிப்பு என்பது உயர்ந்திருக்கு. இப்ப அமலாக்கத்துறை கண்டுபிடித்தது மட்டும் 32.47 கோடி ரூபாய், 32 கோடி ரூபாய் வச்சுக்கோங்களேன். மீதம் இன்னும் எத்தனை சொத்துக்கள் இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இப்ப தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகா தொலக்கங்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் வைத்தியலிங்கம். நடுத்தர விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த இவருக்கு தங்கம் என்ற மனைவி, 3 மகன்கள், ஒரு மகள் இருக்கிறாங்க. வைத்தியலிங்கம் ஒரத்தநாடு தொகுதி அதிமுக சார்பில் போட்டியிட்டு 3 முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அந்த வகையில் 2011 2016ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதித்துறை மற்றும் கூடுதலாக விவசாயத்துறை அமைச்சராகவும் வைத்தியலிங்கம் பதவி வைத்திருக்கிறார். அந்த சமயத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிறுவனத்திடமிருந்து 27 கோடி ரூபாய் லஞ்சம் என்பது வாங்கியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு வழக்கிலும் தொடர்பு செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரின் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை பார்த்தீங்க அப்படின்னா 2 வழக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க. இது ஓபிஎஸ் தரப்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.